ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. குருவின் தாழ்பணிந்து இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். எனதருமை maars media நேயர்களே, முதல்ல உங்கள் எல்லாருக்குமே வந்து எங்களது நன்றிகள். ஏன்னா ரொம்ப ஊக்குவிக்கிறீங்க, நிறைய உத்வேகம் கொடுக்குறீங்க, நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுறீங்க. ஆனால் எல்லாரும் ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, சுய ஜாதகம்னு ஒன்று இருக்குது, அதை பார்க்கணும். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் பெயர்ச்சி. சுக்கிர பகவான் அப்படின்னாலே பொழுதுபோக்குக்காரகன், சந்தோஷக்காரகன். அதாவது ஒரு வருஷத்தில் பன்னிரெண்டு மாதங்கள், அந்த பன்னிரெண்டு மாதங்களில் சில மாதங்கள் தான் சுக்கிர பகவான் வந்து சாதாரணமாக இருப்பார். மற்றபடி ஒன்பது மாதங்கள் நமக்கு வந்து அற்புதமான பலன்களை தான் கண்டிப்பாக கொடுப்பார். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருபத்தி நாலு நாள் இவர் வந்து மகர ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். இது வரைக்கும் தனுசுல இருந்தவர் இப்போ மகரத்துக்கு வந்து அற்புதமான பலாபலன்களை கொடுக்க போகிறார். சாதாரணமாக பார்த்தீங்கன்னா நவ கிரகங்களில் சூரிய பகவானோட ஒளியை வாங்காத கிரகங்கள் ராகு கேது, அதனால தான் நிழல் கிரகங்கள்னு சொல்கிறோம். அதுக்கு அடுத்தபடியாக இந்த மற்ற ஆறு கிரகங்களும் சூரிய பகவானோட ஒளியை வாங்கி தான் பூமிக்கு அனுப்புறது. ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு வேலைகளை செய்கிறது. அந்த வகையில் பார்த்திங்கன்னா இந்த சுக்கிர பகவான் சூரிய பகவானோட ஒளியை வாங்கி பூமியில் அனுப்பும்போது மனுஷங்களோட சந்தோஷத்தை கொடுக்குறார். அதாவது இனப்பெருக்கம், ஒரு மனசில் ஒரு சந்தோஷம், ஈர்ப்பு, ஒரு மகிழ்ச்சி, ஒரு உற்சாகம், இதெல்லாம் கொடுக்குறார். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் மக்களோட நல்லதுக்காகத்தான் அவர் வந்து நிறைய நன்மைகளை கொடுக்குறார் பூமிக்கு. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் மகர ராசியில் சஞ்சாரம் பண்ணிட்டு எந்தெந்த ராசிகளுக்கு என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறவங்களுக்கு ச எங்களோட நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா பண்ணுங்கள், அது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நிறையா பதிவுகள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகளை கொடுக்கும், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதேமாதிரி நம்மளோட சேனல் ஃபேஸ்புக் அப்படிங்கிற முகநூலில் ரிலே ஆகிட்டுருக்கு. நீங்கள் அதை பார்த்து ஃபாலோ பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி நீங்கள் வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். இந்த நிகழ்ச்சிக்கு போகலாமா? எனதருமை mesha rasi நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா சுக்கிர பகவானின் அற்புதமான பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தன வாக்கு குடும்பஸ்தானாதிபதி, அதே சமயம் களத்திராதிபதி. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் ஒரு பரபரப்பாக வேலை செஞ்சிட்ருப்பீங்க, ஓரளவுக்கு சந்தோஷம் உங்களுக்கு இருந்துக்கிட்டு இருக்கும். இருந்தாலும் திருமணம் ஆன உடனே உங்களுக்கு, அதாவது ஒரு களத்திரம் வந்த உடனே உங்களோட மாற்றங்கள் அருமையாக இருக்கும், ஒரு உயர்வுகள் இதெல்லாம். அந்த வகையில் இந்த தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதியும் களத்திராதிபதியுமான சுக்கிர பகவான் இதுவரைக்கும் எங்கே இருந்தார்னு பார்த்தீங்கன்னா பாக்கியஸ்தானமாகி ஒன்பதாம் இடத்துல இருந்தார். தந்தையோட ஆதரவு கிடைச்சது, பூர்வீக சொத்துக்கள் சில பேருக்கு கிடைச்சது, சில நன்மைகள்லாம் உங்களுக்கு ஓரளவுக்கு நடந்தது. இருந்தாலும் குரு பகவான் உங்கள் ஜென்மராசியில் இருக்கிறதுனால சில குழப்பங்களும் இருந்துக்கிட்டு இருக்கு. உஷ்ணமான ஒரு பேச்சு, தடிமனான ஒரு நடத்தை, இந்த மாதிரிலாம் இருந்திருக்கு. இருந்தாலும் சில நேரங்களில் நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக எல்லாருக்கும் உதவி பண்ணணுங்கிற நினைப்போடையே இருந்து அதை சமாளிச்சிட்டிங்க, சமாளிச்சுட்டு வந்துக்கிட்டு இருக்கீங்க. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இப்போ அருமையாக ஜீவனஸ்தானமாகிய பத்தாம் இடத்துக்கு வரப்போகிறார். பத்தாம் இடம் அப்படின்னாலே உங்களுக்கு ஒரு இடமாற்றத்தை கொடுப்பார். அதாவது உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சில பேருக்கு அந்த உத்தியோகம் கொஞ்சம் ஓரளவுக்கு ஒன் அனுகூலம் இல்லாமல் இருக்கலாம். எப்படின்னா ஒரு உயர்வே கிடைக்கலையே, ஒரு சம்பள உயர்வு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம், ஒன்றும் கிடைக்கலையே பெருசாக அப்படிங்கும்போது நீங்கள் வேறு வேலை தேடினீங்க அப்படின்னா அந்த இடமாற்றம் உங்களுக்கு அருமையாக கிடைக்கும். அதேமாரி அரசாங்கத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் எதிர்பார்க்கிற இடமாற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாரி உத்தியோகத்தில் இருக்கீங்க, ஏற்கனவே நல்லபடியாக போயிட்டுருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கும்போது உங்களோட வேலைகளை பார்த்து நிர்வாகிகள், மேல் அதிகாரிகள் உங்களுக்கு வேண்டிய சலுகைகளை கொடுப்பாங்க. தொழில் வியாபாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரபரப்பாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு அமையும். வேக வேகமாக வேலை செய்வீங்க, ஒரு திட்டம் போட்டு வேலை செய்வீங்க, அற்புதமான ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். மனதிற்கினிய சம்பவங்கள் இல்லத்தில் நடைபெறும். குடும்பத்தில் ரொம்ப நாளாக தடைப்பட்ட சுபகாரியங்கள்லாம் டக்கு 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 டக்குன்னு நடக்க ஆரம்பிக்கும். சுக்கிர பகவான் பத்தாம் இடத்துல இருந்தாலும் உங்களுக்கு சில அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். கணவன் மனைவி அப்படிங்கும்போது கொஞ்சம் அனுசரித்து போகிறது தான் நல்லது. நீங்கள் கேட்கலாம், எவ்வளோ காலம்தான் சுவாமி அனுசரித்து போகிறது? கண்டிப்பாக வாழ்க்கை அப்படின்னாலே ரெண்டு சக்கரம்தான். அதனால் நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லதுங்க. மற்றபடி உடல் ஆரோக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லபடியாக போய்கிட்டு இருக்கும். ஒன்றும் பெரிய அளவில் மருத்துவ செலவுகள் வரத்துக்கு வாய்ப்புகள் இல்லை. இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. அதாவது லேசாக ஏதாவது ஒன்று அப்படின்னா உடனே தகுந்த சிகிச்சை கொடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்தபடியாக புதுசாக தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினச்சேன்னா தாராளமாக தொடங்கலாம். எப்படின்னா ஓரளவுக்கு நீங்கள் ஸ்கெட்ச் போட்டிருப்பீங்க, இவ்வளோ ரூபா போட்டால் நம்ம இந்த தொழில் நல்லபடியாக கொண்டு போகலாம் அப்படின்னு, அதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். பெரியவங்களோட ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க, அனுபவஸ்தரில் கேட்டுக்கோங்க, அற்புதமாக உங்களுக்கு புதிய தொழில் அமையும். அதேமாரி வெளிநாட்டில் இருக்கிற அன்பர்கள் அப்படிங்கும்போது ரொம்ப உற்சாகமாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அவங்களுக்கு கிடைக்கும் இந்த இருபத்தி நாலு நாளும்.
கல்வி பயிலும் குழந்தைகள் அவங்கெல்லாம் கல்வியில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். நல்ல நல்லா படிக்கணும், கவனம் எடுத்துக்கணும். வா ஆசிரியர்கள் என்ன சொல்லிக் கொடுக்குறாங்களோ அதை அப்படியே கான்சன்ட்ரேட் பண்ணி நீங்கள் நல்லா படிக்கணும். அடுத்தபடியாக நீங்கள் எடுக்கிற முயற்சிகள்லாம் டக்கு டக்குன்னு முடியணும் அப்படின்னா மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ணுங்க. மகாலட்சுமி தாயாரை தினந்தோறும் ஸ்துதி, காயத்ரி ஏதாவது ஒன்று சொல்லி வழிபாடு பண்ணுங்கோ. ரொம்ப அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஜீவனஸ்தானத்துக்கு வந்தோடனே ஒரு புதிய திருப்பத்தை இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு கொடுப்பார். அதனால் இந்த சின்ன சின்ன பரிகாரங்கள், மகாலட்சுமி தாயார் இதெல்லாம் வழிபாடு பண்ணுறது உங்களுக்கு அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு வாரி வழங்குவார். ஆக இந்த சுக்கிர பகவானின் பெயர்ச்சி இந்த இருபத்தி நாலு நாட்கள் உங்களுக்கு பல விதங்களிலும் திருப்புமுனையை ஏற்படுத்தி கொடுக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.